இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா, அமாவாசை நாளில் பூசணிக்காய் உடைப்பது என்பது சாஸ்திரப்படி சரிதானா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. பெரும்பாலும் நம்மில் பலரும் பார்க்கிறோம், ஒரு அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லிட்டா அந்த மத்தியான நேரத்தில் எல்லா கடைகள் வாசலிலோ அல்லது ஒரு வியாபார ஸ்தலங்கள், நிறுவனங்கள், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வாசல்லாம் பார்த்தோம்னா இந்த பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டு வச்சிருக்கா. இது சாஸ்திரப்படி சரிதானா என்பதுதான் இந்த நேயரினுடைய ஒரு ஆதங்கம் கலந்த ஒரு கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது முதல்ல அமாவாசை நாள் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமாவாசை நாள் என்றால் இது சூரியனும் சந்திரனும் ஒன்றாக ஒரே பாகையிலே சஞ்சரிக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இந்த மாதிரி ஒரு அமாவாசை என்று வரும் பொழுது, அதாவது நம்ம பித்ருக்களுக்கு கூட நம்ம தர்ப்பணம் அப்படிங்கிறத பண்றோம் இல்லையா, முன்னோர்களுக்கான படையலை செய்கிறோம் அப்படின்னு சொல்றா. எதற்காக என்று பார்த்தோமேயானால், இது போன்ற அந்த சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையக்கூடிய அந்த நேரத்திலே அங்கே அந்த சக்திகளுக்கு ஒரு தாகம் என்பது எடுக்கும் அப்படின்னு சொல்றா. பித்ருக்கள் உட்பட முன்னோர்கள் உட்பட இது போக எதிர்மறையான சக்திகள்லாம் இருக்கு இல்லையா, இவர்களுக்கு ஒரு தாபம் என்பது ஏற்படும். இவ்வாறு தாபம் ஏற்படும் பொழுது தங்களுடைய தாபத்தை தீர்த்து கொள்வதற்கு அவர்கள் அலைவார்கள் அப்படின்னு சொல்றார். அந்த முன்னோர்கள் அலையாமல் இருக்க வேண்டும், அவர்களுடைய தாகமானது தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அமாவாசை நாளிலே நாம் தர்ப்பணாதிகளை செய்கிறோம். அதன் மூலமாக அவருடைய தாகமானது தீர்க்கப்படுகிறது. இது முன்னோர்களுக்கு சென்றடைந்து விடுகிறது. ஆனால் இது போன்ற அந்த அமாவாசை நாளிலே இந்த உலகிலே இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகளுக்கு ஒரு விதமான ஒரு தாபம், ஒரு பசி என்பது எடுக்கும் என்றே கூட நாம் புரிந்து கொள்ளலாம். அந்த சக்திகள் எங்கே நமக்கு ஆகாரம் கிடைக்கும் என்று அலைந்து கொண்டிருக்குமாம். அப்படி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய சக்திகளுக்கு ஒரு தீனியாக அது நம்மை எந்த விதத்திலும் பாதித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்று அந்த பூசணிக்காயை சுற்றி உடைக்கிறார்கள். இது சாஸ்திரத்திலே இல்லை என்று சொன்னாலும் நம்முடைய முன்னோர்களினுடைய அந்த செவி வழி செய்தியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பாஸ் ஆகி ஒரு சம்பிரதாயமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்று புரிந்து கொள்ளலாம். சார், இதுக்கு பூசணிக்காங்கிறது எதுக்கு சார் அப்படின்னு சொன்னா, அந்த பூசணிக்காய் என்பதுதான் அந்த எதிர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய திறன் பெற்றது. இதற்கு ஒரு புராண கதை என்பது உண்டு. அந்த கூஷ்மாண்டா என்கின்ற ஒரு அசுரன், அந்த கூஷ்மாண்டன் என்கின்ற அசுரன் தான் இறக்கின்ற தருவாயிலே எம்பெருமான் அந்த மகாவிஷ்ணுவிடம் அந்த வரத்தினை கேட்டுக்கொண்டானாம். நான் அழியும் பொழுது கூட இந்த உலகிலே அந்த எதிர்மறை சக்திகள் அத்தனையும் அழிய வேண்டும் என்று அவனுடைய வரத்தின் பெயரில்தான் இந்த பூசணிக்காயை கூட கூஷ்மாண்டம் என்றுதான் அழைப்பார்கள். அந்த பெயரிலே அவன் பெற்றுக்கொண்ட அந்த வரத்தின் அடிப்படையிலே அந்த பூசணிக்காயை சுற்றி உடைக்கும் பொழுது அங்கே வரக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகளும் அழிந்து விடுகிறது, அவர்களுக்கான தாபமானது தீர்க்கப்படுகிறது என்பதால் தான் இந்த அமாவாசை நாளிலே, அதுவும் அந்த நண்பகல் நேரத்திலே உச்சி பொழுதிலே அப்படின்னு சொல்றா, அந்த 12 மணி சுமாருக்கு பூசணிக்காயை சுற்றி உடைக்கிறார்கள். ஆனால் இங்கே நாம் செய்கின்ற தவறு என்ன தெரியுமா? இது எல்லோரும் பார்க்க வேண்டும், எல்லோருடைய திருஷ்டியும் அங்கே பட்டு அந்த திருஷ்டியானது போக வேண்டும் என்பதற்காக அந்த வீட்டு வாசலிலே அல்லது அந்த நிறுவனத்தினுடைய வாயிலிலே எல்லோரும் பார்க்கின்ற விதமாக சுற்றி உடைக்கிறார்கள். இப்படி நடு ரோட்டில்தான் இதனை உடைக்க வேண்டும் என்று எந்த சாஸ்திரமும் சொல்லலே, சம்பிரதாயமும் சொல்லலே. அப்படி உடைக்க வேண்டும் என்கின்ற அவசியமும் கிடையாது. அதாவது நன்றாக சுற்றிவிட்டு ஒரு ஓரமாக சென்று கூட அதனை உடைக்கலாம். ஒரு ஓரமாக உடைப்பதுதான் நல்லது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் சொன்னா, அந்த எந்த நிறுவனத்தை சுற்றி, அதாவது எந்த பகுதியினை சுற்றி இந்த பூசணிக்காயை உடைக்கிறார்களோ அதற்கு நேர் வாயிலிலே அப்படியே சென்ட்ரா வாயிலில் உடைச்சாதான் அந்த திருஷ்டியெல்லாம் போகுங்கிற மாதிரி நினைக்கிறோம். அதுபோல் அல்ல. திருஷ்டி போக வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, அந்த பூசணிக்காயை இரண்டாக வெட்டி அதிலே குங்குமத்தை தடவி வாயிற்படிகளினுடைய இரண்டு ஓரத்திலும் ஓரமாக வைத்து விடலாம். ஆனால் சுற்றி உடைக்கிறோம் என்று வரும் பொழுது அவற்றை ஓரமாகத்தான் உடைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆலயங்கள்லாம் கூட பார்த்தோம்னா இந்த தேங்காய் உடைக்கிறதுக்குன்னு கூட ஒரு தனி பகுதியை வச்சிருப்பா. இது சிதறு தேங்காய் உடைக்கின்ற பகுதின்னு சொல்லி. ஏன்னு சொன்னா நம்ம கோவில் வாசல்ல சென்ட்ரா வந்து உடைக்கும் பொழுது அது மற்றவர்களை துன்புறுத்துகின்ற விதமாக, மற்றவர்களை டிஸ்டர்ப் பண்ற விதமா ஆயிரும் இல்லையா? இப்படி அடுத்தவர்களுக்கு, அதாவது அடுத்தவர்களை தொந்தரவு செய்கின்ற எந்த ஒரு வழிபாடும் பயன் தராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அமாவாசை நாளிலே தாராளமாக நாம் பூசணிக்காயை சுற்றி உடைக்கலாம். இதன் மூலமாக எதிர்மறை சக்திகளினுடைய அந்த தாகமானது, அந்த தாபமானது தீர்க்கப்படுகிறது. ஆனால் அவ்வாறு உடைக்கின்ற பூசணிக்காயை ஓரமாக சென்று உடைக்க வேண்டும் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதுமானது. இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றுகின்ற சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthumulla aanmeegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.